இது என்னை பதற்றத்தில் ஆழ்த்துகிறது.
வணக்கம். இது என்ன?
இது சந்தோஷமாக இல்லை.
நன்றாக. ஆமாம், இது மிகவும் மகிழ்ச்சியானது.
என் கையில் ஒரு யோசனை வந்திருக்கிறது. நான் இந்த பலூனுடன் என்ன சாப்பிட போறீங்களா?
வணக்கம். இது ஒரு புதிய முறை.
நான் உங்களுக்கான வழக்கை தள்ளுபடி செய்ய விரும்புகிறேன்.
நாம் இந்த கோட்டை நல்லா இருக்கிறோம்.
நான் மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றை செய்ய போகிறேன்.
தயவு செய்து.
பெற நான் பொறுத்திருந்தேன். என்ன விஷயம்? எனக்கு ஒரு எண்ணம் உள்ளது. என்னுடன் வா.
இது என்ன? அவ என்ன செய்கிறா? இது ரொம்ப தெளிவில்லை. நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் காட்டப் போகிறேன். பாருங்கள்.
நான் உயிர் மீனையும் வரையப் போகிறேன்.
இங்கில்லை. இவை ஜன்னல்களாக இருக்கின்றன. 4 ஜன்னல்கள்.
பராபரமாக இருக்கிறது.
இப்போது இங்கே ஒரு ஜன்னலாக வரைந்து காட்டவும்.
மேலும் நாம் கணைகளையும் தயாரிப்போம்.
எனக்கு இது மிகவும் பிடிக்கும். கூரையை நோக்கி செல்லுகிறேன். வீடு, எனது நாடகத்துக்கு வாருங்கள். இதை பண்ணிட்டோம்.
அப்பா, என்ன? இதை உருவாக்கி இருக்கிறது.
நீ வீடு.
White house.
செம்மழகான மூக்கு. இல்ல,
என் வீட்டை பாத்துங்களேன். இது முழுக்க முழுக்க லெகோக்களால நிரம்பி இருக்கு.
சிபாப்பட்டது.
நான் எவ்வளவு செல்வம் வாய்ந்தவன்.
சரி, ஏற்றுக்கொள்ளலாம். நான் இப்போ புதுசா என்னையாவது செய்ய போறேன்.
என்னிடம் கட்டுவதற்கு எளிதான வீடு உள்ளது. உங்களுக்கு அது கொஞ்சமும் புரிகிறதா?
இது
என்ன?
என் விடுமுறையின் போது அருமையான காக்டெயிலை குடிக்கிறேன்.
ஒரு இருக்கை எடுத்துக்கொண்டு நல்லா பாருங்கள்.
என்னிடமும் ஏதோ உண்டு. ஆய்,
பொன்மழை பலூன்களை கொண்டாட்டுங்கள்.
ஆனா அதை எப்படி ஊதுவதை எனக்கு தெரியாது.
மாணவர்களே, வகுப்புக்கு வாருங்கள்.
சற்று உதவி செய்ய முடியுமா? தயவு செய்து. அவசியம். நான் இப்போதே அதை ஊதுறேன்.
ஆம், தயவு செய்து. சீரானது.
அது அழகாக இருக்கிறது. அது அங்கேயே இணைக்கலாம். ஆய்வு செய்து பார்க்கலாம். அது செம்மையாக வேலை செய்கிறது. இது அழகாக இருக்கிறது என யோசிக்கிறேன்.
என்ன? ஹூம், பார்க்கலாம்.
அப்படியா? உங்களுக்கு பிடிக்கிறதா? ஓ, ஹாய், என்ன நடக்குது?
ஆமாம், நன்றி.
ஆம், வா.
என்னை கவனிக்கவா?
நான் இங்கே இருக்கவில்லை.
பரவாயில்ல, ஜாலியா இருக்கு. பலூன்கள் சீராக இருக்கின்றன. அவற்றுடன் விளையாட பாராட்டமானது. அவை அதிகமாக பறக்கின்றன.
காவலர்கள் இங்கே உள்ளனர். குற்றவாளி எங்கே? என்ன நடந்தது? நாங்கள் உங்களை பாதுகாப்போம். அனைவரையும் காப்பாற்றப் போகிறோம்.
அது வெறும் பனையானதுதான்.
என்னது அது?
அது வெறும் பலூன் பகராஃப பூரிய வருண்டின் பேதை. என்னிடம் ஒரு முள் இருக்கிறது. இதை வச்சு நான் மறுபடி ஸ்ரீ செய்ய போறேன். ஏய், போலாம். யாரும் என்னை பார்த்து விடாமல் பின்னால் சென்று குமிழிகளை குத்தி உடைப்பேன். சரி, கீழே வா.
ஓ, அதை நிறுத்து. நான் அவற்றையெல்லாம் பிடிக்கப் போகிறேன். நாமே பயந்துட்டோம். அது சாதாரணமாக பலூன்கள் தான்.
அஃதேதான். நீங்க யார்? அது நான் கிடையாது. எனக்கு அதிர்ச்சி நேர்ந்துச்சு போல் இருக்கு.
அது செய்கிறதா? என்ன? என் பாக்கர், இது மிகவும் அதிகம்.
ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நான் ஒரு மானிட்டரை வச்சு பின்னர் விளையாடலாம்.
ஏய் பாரு,
இது மிகவும் சந்தோஷமா இருக்கு. நான் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும்? ஓ, வணக்கம். என் வீட்டுக்குள் வாங்க. ஐயோ, பழனிகள் மற்றும் ஒரு சூடான போர்வை.
ஓ, நான் மிகவும் களைந்து போயிருக்கிறேன். சரி, உட்காருங்கள்.
ராணியின் குளிர் பாய்ச்சல் தயாராகிவிட்டது. இது உண்மையில் குளிரானது. சும்மா விளையாடலாமா? என்ன செய்யணும்?
ஓ, எனக்கு சாப்பிடணும்னு தெரியுமா? எனக்கும். ஆனால் பரவாயில்லை. இப்போது நாங்கள் பார்பிக்யூ செய்ய போகிறோம். இறுதியாக ஹூம், நாம் என்ன சாப்பிட விரும்புகிறோம்? ஓ, எனக்கு இன்னொரு பெட்டி இருக்கு. இன்னொரு விஷயம் செய்ய போகிறேன். பெட்டியில மீண்டும் வரைந்தேன். இங்கே ஒரு கால் சட்டை இருக்கிறது.
மிகவும் விசித்திரமாக இருக்கிறது.
அழகு. இப்போ ஒரு மேசை, ஒரு நாற்காலியும் உண்மையான பார்பிக்யூ கிரில்லும். காத்திரு, இனி மாம்சம் இல்லை. நான் எதை வறுக்கலாம்? எதுவும் இல்லை போல. இங்க பாரு, இந்த துண்டை எடுத்து. அருமை, ஒரு மாமிசம் கிடைச்சுள்ளதே. அதை இப்போ செய்யலாம். மற்றும் கிரில்லுக்காக சில தீ. ஓ அல்லோ, ஆமாமா, என்ன வாசனை இது? மிகவும் கேடானது. என்ன நடக்குது? தீ. ஓ இல்ல, உங்களை காப்பாற்றப் போகிறேன். என் ரகசிய அறை திறக்கவும். என் துப்பாக்கியை ஏற்றுகிறேன். இரண்டாவது துப்பாக்கி. நான் போர்க்களத்திற்கு செல்கிறேன். எந்த தீயையும் அணைக்க இது எல்லாமே இருக்கிறது.
இதை சாப்பிட.
நான் ப்ரோ, வாங்க போகலாம். இல்லை.
ருகா.
ஓஹோ,
இலவசமாய்.
பொழுது முடிந்தது. நீங்கள் தான் வீரர். நீங்கள் எங்களை காப்பாற்றினீர்கள்.
உதவுக.
இல்லை
பிரச்சினை.
இப்போது எனக்கு மேலும் சுவாரஸ்யமாக இருக்கிறது.
நான் இங்கே இருக்கிறேன். எல்லாரையும் விரட்டி அகற்றவே.
எங்களை தவிர நீங்கள் யார்? ஹா, போ.
அது வேடிக்கையாக உள்ளது.
ஓ பாசி.
எனக்கு ஒரு யோசனை உள்ளது. நாம் கார்ட்போர்டை பயன்படுத்தி சூப்பர் உருவாக்க போகிறோம்.
ஆர்மர்.
மற்றும் ஒரு ஹெல்மெட் நிச்சயமா.
யா.
இதனால என்ன என்ன நடக்குது? நான் ஒரு கார்ட்போர்டு.
நாங்கள் குதிரை வீரர்கள்.
நான் உன் ஐ அழிக்கப் போகிறேன்.
நம்ம சாலை உள்ள.
நீங்கள் இனி மறைந்திருக்க முடியாது.
ஹூம், நீ பெண்களுடன் சண்டையிட விரும்பினாயா?
அழகா, என் குழந்தைகளுக்கான எல்லாம் தயாராக இருக்கிறது போல. அவங்க எங்கே இருக்கின்றனர்? என்ன என்ன?
ஓ, நல்லா இருக்கிறது. பாட்டி, அவ கண்டிப்பா ஏதோ சமைத்திருப்பாங்க.
தயவு செய்து உட்கார்ந்து இந்த உணவை அனுபவியுங்கள்.
ஹாய், எவ்வளவு ருசியான கேக்!
இன்றைய தினம் நீங்கள் எங்கள் ஹீரோக்களுடன் ஒரு அருமையான வீடியோவை பார்த்தீர்கள். யாரை பிடித்தது உங்களுக்கு? ஏழை, பணக்காரர் அல்லது மிகச் செல்வந்தர்? எங்கள் சேனலில் மேலும் பல வீடியோக்களை பாருங்கள்.